ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்ட்டான நல்லா சூப்பரான கார குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுதான் பார்க்க போகிறோம். இதுக்கு தனியாக பக்குவம் பண்ணி மாவு அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. சூப்பரான ஒரு ரெசிபி தான். இதை வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நம்ம வீட்டில் அன்றாட அரைக்கக்கூடிய இட்லி மாவு தான் எடுத்திருக்கோம். நல்லா இந்த அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி கலக்க வேணாம். நம்ம அரைக்கும் போது இந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷான மாவு, நல்லா புளிக்காமல் இருக்குது. இதுக்கடையில் அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஆயில்லாம் சேர்க்க தேவையில்ல. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் கடுகுளுந்த பருப்பு போட்டு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் அடுத்ததாக 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட வெங்காயம் எல்லாம் ஓரளவு இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. இதுவே குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பெருசு பெருசாக போட்டுக்கோங்க. பச்சை மிளகா இருந்தால் டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஃப்ளேவருக்கு கேரட் போட்டிருக்கேன். நீங்கள் கேரட்டு இல்லை அப்படின்னா பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா இது போல் துருவி வச்சுருக்கேன். துருவி வச்சு போட்டோம் அப்படின்னா அந்த பணியாரத்தில் முழுமையாக சேரும். இந்த கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா குழந்தைங்க கூட விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வந்து நல்லா போட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக வெந்தாலே போதும். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் பெருங்காயம் போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே போட்டு ஒரு தடவை இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நாம் எடுத்து வச்சுருக்க இட்லி மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடையில் வாங்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு, ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஆரோக்கியமாகவும் சூப்பராகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையுமே மசாலா போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா இந்த அளவுக்கு முழுமையாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கோங்க. அடுத்ததாக குழிப்பணியார சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். நல்லா ஓரளவு ஹீட் ஆனதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எல்லாத்துலேயுமே முழுமையாக அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகணும். சூடானது நல்லா ஊற்றும் போது சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவு நல்லா சூடாயிருச்சு. ஒரு சின்ன குழிக்கரண்டியில் முழுமையாக எடுத்து ஊற்றுங்க. நல்லா மேலே வர்ற அளவுக்கு நல்லா ஊற்றுனா தான் நல்லா பந்து பந்தாக சூப்பராக வரும். நான் ஊற்றக்கூடிய எந்த மெத்தட்லேயும் நல்லா முழுமையாக ஊற்றுங்க. அப்போ தான் திருப்பம் போடும் முழுமையாக அந்த குழிப்பணியாரத்துக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா அழகாக பந்து மாதிரி ஷேப்புக்கும் வரும். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி முழுமையாக ஊற்றி வச்சதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டிங்கன்னா அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா முழுமையாக இந்த சைடு வெந்துருச்சு. மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து எந்த ஒரு பக்குவமே தேவையில்லை. நம்ம செய்யக்கூடிய இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
கார குழிப்பணியாரம். இப்போ எல்லாமே ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நல்லா சூப்பராக உருண்டையாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லா பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ குழிப்பணியாரத்தை எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வேக விட்டோம் அப்படின்னா தான் உள்ளே இருக்க மாவு இருக்கும்ல, அது நல்லா வெந்துடும். ஒருவேளை நீங்கள் டக்குன்னு ஃபுல்லாக வச்சு போட்டு வேக வச்சிங்கன்னா உள்ளே இருக்க மாவு வேகவே வேகாது, மேலே மட்டும் கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதே மெத்தடில் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கூட சாப்பிட்லாம். இப்போ இருக்கக்கூடிய எல்லா மாவுலையும் இது போல் குழிப்பணியாரத்தை எடுத்து வச்சுட்டோம். மீதம் இருக்கக்கூடிய எல்லா மாவையும் போட்டு கொஞ்சம் அதிகமாக ஆயில் ஊற்றி, குழந்தைங்களுக்கு ஆயில் அல்லது நெய் ஊற்றி இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய எல்லா மாவையும் சூப்பராக போட்டு எடுத்தாச்சு. நல்லா பந்து பந்தாக டேஸ்ட்டான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க.
சூப்பரான கார குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம வந்து தேங்காய் சட்னியை வச்சு சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.